Agananuru padal. குறிஞ்சி தலைவியின் இரகசிய வருகை. திணை: குறிஞ்சி. துறை: தலைமகன் சிறைப்புறத்தானாக. தோழி செவிலித்தாய்க்குச் சொல்லுவாளாய்,தலைமகன் கேட்பச் சொல்லியது. பாடியவர்: கபிலர். பாடப்பட்டவர்: தலைமகன். உறும் உரல் கருவிய பெரு மழை தலை பெயல் ஆன்று அவிந்த தூங்கு இருள் நடுநாள் மின்ன நிமிர்ந்தன்ன கனங்குழை இமைப்ப பின்னு விடு நெறியின் கிளைய கூந்தலள் வரை இழி மயிலென் ஒல்குவனள் ஒதுங்கி மிடை ஊர்பு இழியக் கண்டனன் இவள் என அலையல் வாழி. வேண்டு அன்னை நம் படப்பைச் சூருடைச் சிலம்பில் சுடர்பூ வேய்ந்து தாம் வேண்டு உருவின் அணங்குமார் வருமே. நனவின் வாயே போலத் துஞ்சுநர் கனவு ஆண்டு மருட்டலும் உண்டே. சுடர் இன்று தமியளும் பனிக்கும் வெருவு மன்ற மராஅத்த கூகை குழறினும் நெஞ்சு அழிந்து அரணம் சேரும். அதந்தை புலிக் கனத்தன்ன நாய் தொடர்விட்டு முருகன் அன்ன சீற்றத்துக் கடுந் திறல் எந்தையும் இல்லன் ஆக அஞ்சுவள் அல்லளோ இவள் இது செயலே. கொடுக்கப்பட்ட இடி முழங்கும் கருவியையுடைய பெரிய மழை பெய்து ஓய்ந்த தூங்கும் இருள் சூழ்ந்த நள்ளிரவில் மின்னல் போல் மின்னும் கனமான குழைகள் அசைய பின்னிவிட்ட கூந்தல் அவிழ்ந்து கிளைகள் போல விளங்க மலையிலிருந்து இறங்கும் மயில் போல மெதுவாக நடந்து ஒதுங்கி நெருக்கமான தெருவில் அவள் இறங்கி வருவதைக் கண்டேன் என்று தலைவன் கூறுகிறான். அதற்குத் தலைவி தோழியிடம் கூறுவது: அன்னையே! கவலை வேண்டாம். நம் தோட்டத்திலுள்ள அச்சம் தரும் மலையில் ஒளியுள்ள பூக்களைச் சூடி அவர்கள் விரும்பிய உருவத்தில் தெய்வங்கள் வருவார்கள். கனவில் நடப்பது போலவே தூங்குபவர்களை கனவு மருட்டவும் செய்யும். இவள் ஒருத்தியாகத் தனியாக ஒளியின்றி குளிரில் நடுங்குகிறாள். ஊர் மன்றத்திலுள்ள மரமரத்தில் கூகை குழறினால் கூட நெஞ்சு கலங்கி பாதுகாப்புத் தேடி ஓடுகிறாள். அதுமட்டுமின்றி புலி போன்ற நாய்கள் துரத்திக் கொண்டு வர முருகன் போன்ற சீற்றமுள்ள கொடிய வலிமையுள்ள என் தந்தையும் வீட்டில் இல்லை. இவள் பயப்படமாட்டாளா? இவள் இப்படி செய்யலாமா என்று தலைவி தோழியிடம் கூறுகிறாள். தலைவன் ஒருவன் நடுஇரவில் மலையிலிருந்து இறங்கும் மயில் போல ஒதுங்கி செல்லும் ஒரு பெண்ணைக் காண்கிறான். அவளுடைய கூந்தல் அவிழ்ந்து கிளைகளைப் போல் இருக்கிறது.
மின்னலைப் போல் ஒளி வீசும் குழைகளை அணிந்திருக்கிறாள். அவளைப் பார்த்த தலைவன், அன்னையே, நம் தோட்டத்துச் சோலையில் அணங்குகள் சுடர் பூக்களைச் சூடி விரும்பிய உருவத்தில் வருவார்கள். தூங்குபவர்களை கனவில் மருட்டுவது போல இவள் இருக்கிறாள். அவள் ஒளியின்றித் தனியாக நடுங்குகிறாள். கூகை கத்தினால் கூட பயந்து நடுங்குகிறாள். அவளை புலி போன்ற நாய்கள் துரத்தும். முருகன் போன்ற கோபம் கொண்ட என் தந்தை வீட்டில் இல்லை. இவள் இப்படிச் செய்வது சரியா என்று தன் தாயிடம் கேட்கிறான்.